இன்றைக்கி காலையிலேயே ஹஸ்பண்ட் கிட்ட சரியான திட்டு எனக்கு. டைனிங் டேபிள் வழியாக இத்தனை ஃப்ரூட்ஸ் இருக்குது, எதையுமே சாப்பிட்றது கிடையாது, அப்படியே போட்டு வச்சிருக்கிற, நின்றுக்கிட்டே பறிக்கிற இடத்துல கீரையெல்லாம் இருக்குது, அதையும் பறித்து குழம்பு வைக்கிறது கிடையாது, என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, இதுக்கு மேலே விட்டால் அவர் கடுப்பாயிருவார் அப்படின்ட்டு அப்படியே நானும் போய் முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவு, முருங்கை காய் அப்படின்னு எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வந்து கையோட க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நேற்று பலாப்பழம் வந்து கட் பண்ணி சாப்பிட்டோம், அந்த கொட்டை வந்து இருந்தது. சரி அதையும் வேக வச்சிட்டோம்னா குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி ஆகிடுன்னு அதை தனியாக வேக வச்சுட்டேன். குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸு ஹெல்த்தியாக கொடுத்து விடலாம், சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம், சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்கிறோம். அது வந்து நினப்பில் இருக்குது. அவங்களுக்கு செய்யும் பொழுது அப்படியே ஹஸ்பண்ட்க்கும் கொடுக்குறோம், நாமளும் சாப்பிட்றோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் டெடிக்கேட்டடாக நமக்குன்னு எதுவுமே வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. அது நானுமே அப்படித்தான். ஹஸ்பண்டாக பிடிச்சி திட்டங்காட்டி சரி ஓகே இன்னைக்கு நமக்குன்னு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்பப்போ வர டைமிங்கில் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். பப்பாளி பழத்தை சாப்பிட்டு அப்படியே விதைய முளைக்க போட்டேன். இந்த பழம் நாட்டு பழமாட்டிருக்குது, நல்ல இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்கலாம் முளைச்சி வருதான்னு. இந்த வீடியோவில் நான் வியர் பண்ணியிருந்த நைட்டிஸ் எல்லாமே எஃபி கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க கிட்ட எக்ஸ்எல்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நைட்டிஸ் வந்து இருக்குது. எல்லா நைட்டியுமே ஓவர்லாக் வந்து பண்ணியிருக்குது. அது இல்லாமல் சைடு பேக்கெட்ஸுமே வந்து இருக்குதுங்க. மூணு நைட்டி நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா ஷி ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறாங்க. எல்லா நைட்டிஸுமே pure cotton nighties, frock model, Titanic model, zip model, without zip model அப்படிங்கிற மாதிரி எல்லா டைப்பான நைட்டியுமே இவங்க கிட்ட இருக்குது. இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தர்றேன். இன்ஸ்டாவில் இவங்க ஐடியா கொலாபரேட் பண்ணுறேன். தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.